எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். அவன் மொரச்சான், இவங்க அடித்தாங்க. அவன் முறைச்சதுனால இவங்க அடித்தாங்க. ஜாதியை பார்த்தோ மதத்தை பார்த்தோ அவங்க அடிக்கலை, அவன் முறைச்சதுனால இவங்க அடித்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு திருமாவளவன். தொண்டர்களை நல்வழிப்படுத்துகிறவங்க தான் நல்ல தலைவன். தொண்டர்களை தவறான வழி நடத்துகிறவங்க நல்ல தலைவன் கிடையாது. முதல்ல என்ன சொன்னார்? இந்த வீடியோ வெளியே வரத்துக்கு முன்னாடி, அந்த வழக்கறிஞர் இவங்கெல்லாம் அடிக்கிற வீடியோ வெளியே வரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார்? அவர் தான் எங்களை வந்து தாக்கிறதுக்கு வந்தார், அதனால தான் எங்கள் ஆளுங்க அப்போ கூட அடித்தாங்கன்னு சொல்ல, அவர் தான் எங்களை தாக்க வந்தாங்க, அவரை கைது பண்ணுங்க, அவர் மேலே வழக்கு போடுங்கன்ட்டு எல்லாரும் போராட்டம் பண்ணுறாங்க. இந்த பாலிமர் டிவியில் வீடியோ வந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவன் வந்து முறைச்சான், அதனால இவங்க அடித்தாங்க அப்படின்றார். முறைச்சா அடிக்கலாமா? முறைச்சா அடிக்கிறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாங்க? உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தாங்க? அது இல்லாத சொல்கிறார், ஜாதியை பார்த்து அடிக்கல, மதத்தை பார்த்து அடிக்கல அப்படிங்கிறாரு. அப்போ அதெல்லாம் பார்த்து வேற நீங்கள் அடிப்பீங்களா? ஒரு தலைவனாக பேசுகிற பேச்சா இது? அந்த வீடியோவில் தெளிவாக தெரியுது, அந்த வழக்கறிஞர் வந்து காருக்கு முன்னாடி நிற்கிறாரு. இவங்க கார் இடிச்சுதான் என்னன்னு தெரியல, ஆனால் அவர் திரும்பி பார்க்குறாரு. அவர் திரும்பி பார்த்த உடனேயே அவர் என்ன பேசினார் கூட தெரியல. கொஞ்ச நேரத்திலேயே எல்லாம் காரை விட்டு இறங்கி வராங்க. இறங்கி வந்து ஆளாளுக்கு அவரை போட்டு அடிக்கிறாங்க, தலைமையிலேயே அடிக்கிறாங்க. அவர் பயந்துக்கிட்டு ஓடுறாரு. அதுக்கப்புறம் தான் போலீஸ் வந்து தடுக்கிறாங்க. இவ்வளவும் நடக்குது. திருமாவளவன் வந்து காருக்குள்ளே உட்காந்துருக்காரு. அவர் சொல்கிறாரு, எனக்கு வேர்க்கும், தொடைக்கலன்னா தலைவலி வந்துடும், நான் தொடச்சிக்கிட்டு இருந்தேன், அதை கவனிக்கல அப்படிங்கிறாரு. வேர்வையை தொடைக்கலனாவே இவருக்கு தலைவலி வந்துடும்னா, ஒரு அப்பாவியை போட்டு இவங்க ஆளுங்க அத்தனை பேர் அவர் தலையிலே போட்டு அடிக்கிறாங்களே, அவருக்கு என்ன ஆகும்னு யோசிச்சாரா இவரு? இவங்க ஆளுங்கட்சி கூட கூட்டணியில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளவு அராஜகம் பண்றாங்க. அந்த வழக்கறிஞர் வந்து காருக்கு முன்னாடி வராரு. இந்த கார் இடிச்சிடுச்சா என்னன்னு தெரியல. அவர் திரும்பி பார்த்து ஏதோ சொல்றாரு. ஏதோ சொன்னது கூட சரியா கேட்கல. அவர் பெருசா எதுவும் சொல்லியிருக்க மாட்டாரு. அப்படியே சொல்லியிருந்தாலும் அவர் வந்து இவரோட காரு திருமாவளவனுடைய காருன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால் அவர் எதனா பேசிட்டாரோ என்னமோ தெரியல, அது வீடியோவில் தெரியல. ஆனால் எல்லாருமே கார்லேருந்து இறங்கி வந்து ஆள் ஆளுக்கு போட்டு அடிக்கிறாங்க, கேட்கறதுக்கு யாரும் இல்லாத ஒரு மாதிரி. இது வந்து நம்ம வந்து ஜனநாயக ஆட்சியில தான் இருக்கிறோமா, இல்லை சர்வாதிகாரி ஆட்சியில் இருக்கிறோமான்னு தெரியல. எங்கேருந்து வரோம் இவங்களுக்கு இவ்வளோ தைரியம்? ஒரு பொது இடத்துல இப்படி அடிக்கிறாங்கன்னா இன்னும் யாரும் இல்லைனாக்கா இவங்க என்ன பண்ணுவாங்க? உடனே திருமாவளவன் என்ன சொல்கிறாருன்னா, அவருக்கு தெரியாது இது இவ்வளோ பெரிய விஷயமாகும், மீடியாவெல்லாம் போட்டு காட்டிடுவாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு தெரியாது அவருக்கு. அது தெரிஞ்சிட்டதுனால இப்போ என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஆர்எஸ்எஸோட ஆள், அவர் பிஜேபியோட ஆள், என்னை தாக்கிறதுக்கு வந்தார் அப்படின்னாரு. இப்போ வந்து முறைச்சாரு, அதனால் அடித்தோம் அப்படின்றாரு. முறைச்சா கூட இவங்களுக்கு அடிக்கிறதுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தாங்க? இவங்க எப்படி அடிக்கலாம்?
இது கேட்கறதுக்கு யாரும் இல்லையா? இதை வந்து தமிழக முதல்வர் கேட்க மாட்டாரா? இவ்வளோ பெரிய விஷயம் ஆயிருக்குது. அவரோட கூட்டணியில் இருக்கிறவர் தானே இவர். இவர் அவர் கூப்பிட்டு கேட்க மாட்டாரா? அவர் நடவடிக்கை எடுக்க சொல்ல மாட்டாரா இவர் மேலே? அவர் எடுக்க சொல்ல மாட்டார். ஏன்னாக்கா அவர் செய்கிற தவறுக்கெல்லாம் இவர் தானே வக்காலத்து வாங்குறாரு. அதனால் இவர் செய்கிற தவறை வந்து அவர் கண்ணும் காணாமல் தான் இருப்பார். இப்படி தான் இருக்குது இன்னையோட நிலைமை. நம்ம தமிழ்நாட்டோட நிலைமை இப்போ இந்த மாதிரி தான் இருக்குது. பாலிமர் டிவியில் இந்த வீடியோவை போட்டு காட்டுறாங்க. திருமாவளவனுடைய ஆளுங்க வந்து அந்த வழக்கறிஞர் அடித்ததை பாலிமர் டிவியில் போட்டு காட்டுறாங்க. அவங்க அக்கா பேசுனது, அவங்க தம்பி பேசுனது எல்லாத்தையும் போட்டு காட்டுறாங்க. அதுக்காக பாலிமர் டிவிக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க. அடுத்தது இவரே சொல்கிறாரு அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில், பாலிமர் டிவியை நான் கண்டிக்கிறேன் அப்படின்றாரு. அவங்க என்ன பண்ணாங்க, இங்கே நடக்கிறத அவங்க போட்டு காட்டினாங்க. அன்றைக்கி நடந்ததை அவங்க டிவியில் போட்டாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? அவங்கள எதுக்காக கண்டிக்கணும்? அப்போ யாருமே தலையிடக்கூடாது. இவங்க என்ன செஞ்சாலும் யாரும் கேட்கக்கூடாது. கேட்டாக்கா உடனே இவங்க கண்டிப்பாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, போராட்டம் பண்ணுவாங்க. விஜயோட தொண்டர்களெல்லாம் அவங்களுடைய தலைவரை பார்க்குற ஒரு ஆர்வத்தில், ஆர்வ மிகுதியால் அவங்க என்ன பண்ணுறாங்க, மரத்து மேலே ஏறிக்கிறாங்க, பேனர் மேலே ஏறுறாங்க, செவுத்து மேலே ஏறுறாங்களே தவிர பொதுமக்களுக்கு அவங்க இடையூறு பண்ணது கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து தற்குறி கூட்டம், அடங்காத கூட்டம் அப்படியெல்லாம் பேசுகிறீங்க, அணில் குஞ்சு அப்படியெல்லாம் சொல்கிறீங்க. ஆனால் இவங்க வந்து பாருங்க, ஒரு பொது இடத்துல அவ்வளோ பேர் ஜனங்க போயிட்டு வர இடம் அது. அந்த இடத்துல போயிட்டு இறங்கி போயிட்டு ஒரு ஆளை, அவர் ஒரு வழக்கறிஞர், அவர் ஒரு சாதாரணமான ஆள் கிடையாது. அவரை போயிட்டு அடிக்கிறீங்களே, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும்? இந்த கூட்டத்தை நம்ம என்னன்னு சொல்கிறது? யாருக்குமே அடிக்கிற உரிமை கிடையாது. அதுவும் 4-5 பேர் சேர்ந்து அடிச்சுட்டு, இதில் வேற சொல்கிறாரு, அவன் மொரச்சான், நான் அவங்க அடித்தாங்க அப்படின்றாரு. சரி, இவருக்கு வந்து வேர்வை துடைக்கலைனாவே தலைவலி வந்துருன்றாரு. ஏசி கார்லேயே வேர்க்குது போல இருக்கு இவருக்கு. ஆனால் அந்த அவரை வந்து அந்த வழக்கறிஞரை தலைமையிலே பட்டு பட்டு நடிக்கிறாங்க. அந்த வீடியோவை பாருங்க. அவர் உயிரே போயிட்டு இருந்தா அப்பவும் இப்படிதான் சொல்லுவாங்களா? அவன் மொரச்சான், நாங்கள் அவனை அடித்தோம், அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்களா? இது என்ன விளக்கம் இது? இதே மாதிரி தான் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நடந்தது. திருமாவளவனை வந்து ஏர்போர்ட் மூர்த்தின்றவர் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கார். கடுமையான வார்த்தைகளால் விமர்சனம் பண்ணாங்கிற கோவத்தில் திருமாவளவனுடைய ஆட்கள் வந்து ஐஜி ஆஃபீஸ் முன்னாடி அந்த ஏர்போர்ட் மூர்த்தியை அடிக்கிறாங்க. அப்போ அவர் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக கையில் வச்சிருந்த சின்ன கத்தி எடுத்து அவங்கள கீறி விட்டுருக்காரு. அதனால தான் அவங்க ஓடிட்டாங்க. இல்லைன்னா கடுமையாக தாக்கியிருப்பாங்க இவரை. அவர் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணார். ஆனால் கடைசியில் என்ன பண்ணாங்க, அந்த திருமாவளவனுடைய ஆட்கள் மேலே கேஸ் போடாமல் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி மேலே வழக்கு போட்டு அவர் வந்து கைது பண்ணாங்க. இப்படி தான் நடக்குது. இது மாதிரி பண்ணுறதுனால தான் அவங்களுக்கு தைரியம் வருது. அடுத்தடுத்து அவங்க வந்து இந்த மாதிரி வன்முறையில் ஈடுபடுறாங்க.
திருமாவளவன் பொதுவாக என்ன சொல்வார்? நான் ஜாதி கட்சியெல்லாம் கிடையாது, எல்லா கட்சிக்கும் நான் பொதுவானவன், எந்த கட்சியில் எது நடந்தாலும் நான் குரல் கொடுப்பேன், அவங்களுக்காக பேசுவேன்னு சொல்லுவார். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் எங்கள் ஆளுங்க வந்து ஜாதியை பார்த்து அடிக்கலை, மதத்தை பார்த்து அடிக்கலை, அவன் மொரச்சான் இவங்க அடித்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, எடப்பாடிக்கு இது மாதிரி நடந்திருந்தாக்கா நீங்கள்லாம் இப்படி பேசுவீங்களா அப்படின்னு சொல்கிறாரு. எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் பிரதமராக இருந்தாலும் முதல்வராக இருந்தாலும் காருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அவங்களுடைய ஆட்கள் போயிட்டு ஒரு பொதுவான ஒருத்தரை போயிட்டு அடிக்கிறாங்க, அடிக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னா எல்லாரும் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க, கேள்வி கேட்காம இருக்க மாட்டாங்க. யாராக இருந்தாலும் கேள்வி கேட்பாங்க. அதனால் நீங்கள் இவரை வந்து யாரும் கேட்கக்கூடாதெல்லாம் கிடையாது. இவராக இருந்தாலும் கேள்வி கேட்டு தான் ஆகணும், கேள்வி கேட்க தான் செய்வாங்க. இவர் வந்து நான் வேர்வை தொடச்சிக்கிட்டு இருந்தேன், நான் வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லியெல்லாம் தப்பிக்க முடியாது. தனி ஒரு ஆளை 4-5 பேர் சேர்ந்து அடிக்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. அதுக்கு தைரியம் தேவையில்லை, துணிச்சல் தேவையில்லை, அடாவடித்தனம் இருந்தால் போதும். கையில் செல்வாக்கு, அரசியல் செல்வாக்கு இருந்தால் போதும், யார் வேணாலும் அடிக்கலாம். இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, பெரிய வீரம் கிடையாது. இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் அடித்ததுனால நீங்கள்லாம் பெரிய ஆளெல்லாம் கிடையாது. அடித்ததுக்கு அடிக்கும்போதே தடுத்துருக்கணும். சரி, அப்போ தான் வேர்வையை தொடச்சிட்டு இருந்தார், பார்க்கல. அதுக்கு அப்புறமாவது அடித்ததுக்காக மன்னிப்பு கேட்கணும், வருத்தம் தெரிவிக்கணும், இனிமேல் இது மாதிரி நடக்காதுன்னு சொல்லணும். அதுவும் சொல்ல மாட்டார். அதுவும் சொல்லாமல் அதில் வேறு திமிர் பேச்சு வேற, அவன் மொரச்சான் எங்கள் ஆளுங்க அடித்தாங்க அப்படின்னு ஒரு பேச்சு வேற பேசுகிறாரு. எத்தனை நாளைக்கு இவங்களுடைய அராஜகங்கள்லாம் தொடரும்னு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.